Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்பும் பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் யாரு? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவராக நம்முடைய சீஷனாகிய யோவானை பார்த்து சொல்லுகிறார், நீ இந்த காரியத்தை எழுது, இது உண்மையும் சத்தியமுமானவைகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சகலத்தையும் புதிதாக்க போகிறேன் அப்படின்னு சொல்றார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பழைய காரியங்கள் நம்மை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம், பழைய நினைவுகள் நம்மை ஆஹ், சோர்ந்து போக பண்ணி கொண்டிருக்கலாம், பழைய காரியங்கள்னால நம்ம துயரப்பட்டு கொண்டிருக்கலாம். சிலர் சொல்லுவாங்க, சிஸ்டர் நான் முன்னாடி அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், எனக்கு சொத்துக்கள் இருந்தது, எனக்கு நல்ல வருமானம் இருந்தது, ஆனால் இப்போ நான் எதுவுமே இல்லாமல் ஒரு கஷ்டப்படுறேன், ஒரு வேதனைப்படுகிற நிலைமையில இருக்கிறேன், எனக்குன்னு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை, எனக்காக பரிந்து பேசுவதற்கு, எனக்காக பட்சமாய் நிற்பதற்கு ஒருத்தருமே இல்லைன்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்து இரு-, இருப்பீர்களே. ஆனால் கர்த்தர் உங்களுக்கு சொல்றார், நான் எல்லாவற்றையும் புதிதாக மாற்றப் போகிறேன், உனக்கு ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறேன், முந்தினவைகளை நீ நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை நீ சிந்திக்க வேண்டாம், புதிய காரியத்தை நான் செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில நடந்த பழைய விஷயங்கள் எல்லாம் நீங்க மறந்து ஒரு புதிய அனுபவத்துக்குள்ள கடந்து வாங்க. யோசேப்பு தன் சிறையிருப்பு நாட்களெல்லாம் மறந்த பிறகு தேவன் அவனை ஆசீர்வதித்ததைப் போல உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஒரு புதிதான வாழ்க்கை வாழ கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் புதிதாக்க போகிறார். அப்படியே விசுவாசியுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you. Praise the Lord. Hallelujah.